நற்பவி யோகிராம் சுரத்குமார், Rekha The Tarot Queen அன்பான வணக்கங்கள். லைஃப்ல சில வேர்ட்ஸ் எல்லாம் கேட்ட உடனே நம்மளோட பிரெயின் வேவ்ஸ்ல எங்கதான் இருந்து நிறைய தாட்ஸ் வரும்னே தெரியாது. ஒரு ஆங்ஸைட்டி கிரியேட் ஆகும், அல்லது பரபரப்பான சுச்சுவேஷன் வந்து எல்லா இடத்துலயும் நம்மளே ஸ்ப்ரெட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு வார்த்தை அப்படின்னா எக்ஸாம். எக்ஸாம் அப்படின்னு சொன்ன உடனே அது கூடவே சேர்த்து சில வார்த்தைகளை ஆட் பண்ணிக்கலாம். வேர்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் ஃபியர், எக்ஸாம் ஆங்ஸைட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். எக்ஸாம் அப்படிங்கிறது உங்களை டெஸ்ட் பண்றதுக்கான விஷயம் அல்லது உங்களோட கேப்பபிலிட்டியை ப்ரூவ் பண்றதுக்கான விஷயம். லைஃப்ல டெய்லியுமே நம்மளுக்கு நிறைய லெசன்ஸ் வந்து யூனிவர்ஸ் டெஸ்ட் வச்சு நம்மளுக்கு கத்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க இல்லையா? ஆனா ஒரு சில எக்ஸாம், ஒரு கிராஜுவேட் ஆகணும் அல்லது டென்த் ஸ்டாண்டர்ட், டுவெல்த் ஸ்டாண்டர்ட், இந்த மாதிரி லைஃப்ல ஒரு ஒரு ஸ்டேஜஸ்ல வந்து எக்ஸாம் எழுதிட்டு தான் இருக்கும். கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், ஒரு பொசிஷன்ல ஜாயின் பண்ணணும், ஒரு ஜாப்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலுமே எக்ஸாம்ஸ் இருக்கு. சரி, இந்த எக்ஸாமுக்குலாம் நம்ம ஒருத்தர் தான் வந்து எழுதுறோமா? இல்ல, நிறைய பேர் எழுதுவாங்க. காம்படிஷன் இப்பெல்லாம் வந்துட்டு நிறைய இருக்கு. எல்லாராலையும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க முடியறது இல்ல, அதே மாதிரி எல்லாராலையும் பாஸும் ஆக முடியறது இல்ல. அது ரீசன் ஏன் அப்படின்னா, இப்போ நம்மளோட கைகள்ல பாத்தீங்கன்னா ஐந்து விரல்கள் இருக்கு. இந்த அஞ்சு விரலும் சேமா இருக்கா? இல்ல. அப்போ ஒரு எக்ஸாம்க்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்மளோட ஹார்ட் ஒர்க் நம்ம எவ்வளவு கொடுக்குறோம், நம்ம எவ்வளவு ஃபோக்கஸ்டா இருக்கோம், நம்மளுக்கு அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அந்த விஷயம், நம்ம எப்படி வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட, அதாவது யூனிவர்ஸ் கிட்ட எப்படி கேட்கிறோம், அல்லது ஒரு சுப்ரீம் எனர்ஜி கிட்ட நம்ம எப்படி கேட்கிறோம், இது எல்லா விஷயமுமே இருக்கு. சில பேருக்கு வந்து ஈஸியா வந்துட்டு ரொம்ப நிறைய படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனா அவங்களுக்கு ஈஸியா அவங்க எக்ஸாம பாஸ் பண்ணிடுவாங்க. சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, அவங்க பாஸ் பண்றதே சில ரொம்ப கஷ்டமா இருக்கும், அல்லது அவங்க எதிர்பார்த்த மார்க் வாங்குறதுக்கான வழி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்கா, தீர்வு இருக்கா அப்படின்னு எஸ், நிச்சயமா உண்டு. எந்த ஒரு விஷயத்துக்குமே சொல்யூஷன் நம்மளுக்கு பிரபஞ்சம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. சோ அதே அந்த மாதிரியான ஒரு சொல்யூஷன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு ஒருவருக்கும் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்கள்லயும் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. சில பேருக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மோட்டிவா இருக்கும், சில பேருக்கு பாஸ் ஆனா போதும் அப்படின்னு இருக்கும். இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து திங்க் பண்றது என்னன்னா, என் பையன் ஃபோக்கஸே பண்ணல, என் பொண்ணு ஃபோக்கஸே பண்ணல, கேம் பார்த்துட்டே இருக்காங்க, மொபைல்ல பார்த்துட்டே இருக்காங்க, கொஞ்சம் ஒரு ஃபோக்கஸ்டா இருந்தா போதும், ஒரு டிகிரி வாங்கினா போதும், இல்ல நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், இந்த government exam level one level two இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் எல்லாம் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் எனக்கு, என்னோட லைஃப் செட்டில் ஆயிடும் அப்படின்னு நம்ம எல்லாம் யோசிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி யோசிக்கிறவங்க யார் எக்ஸாம் எழுதுறீங்க, நீங்களே கூட எக்ஸாம் எழுதுறவங்களா இருக்கலாம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்கள யாராவது எக்ஸாம் எழுதுறவங்களா இருக்கலாம், அல்லது உங்களோட கிட்ஸ் யாராவது எக்ஸாம் எழுதுறவங்களா இருக்கலாம். அவங்களோட நேமை கண்களை மூடி ஒரு டூ செகண்ட்ஸ் யோசிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ யோசிச்சுட்டு அவங்கள நல்ல எக்ஸாம் எழுதணும், அவங்களுக்காக நீங்க என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்க அப்படி எல்லாமே வந்து மைண்ட்ல யோசிச்சுக்கோங்க. இங்க த்ரீ டிஃபரெண்ட் கேண்டில்ஸ் இருக்கு, purple colour, brown colour, yellow colour. இந்த மூணு கேண்டில் ஏதாவது ஒரு கேண்டில சூஸ் பண்ணுங்க. எந்த கலர் கேண்டில் சூஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த கலர் கேண்டில் நேம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, இந்த கேண்டில் சூஸ் பண்ணிருக்கிறதுனால அது எனர்ஜி ரிலேட்டடா உங்களுக்கு என்ன மெசேஜ் யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பசங்களா இருக்கட்டும் இல்ல நீங்களா இருக்கட்டும், நீங்க எவ்வளோ எனர்ஜி கொடுத்துருக்கீங்க, அதாவது எவ்வளோ ஃபோக்கஸ்டா நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க, இல்ல என்ன இம்ப்ரூவ்மெண்ட் நீங்க இன்னும் செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கான ரெமெடிஸ் காத்துட்டு இருக்கு. ஸ்பெசிபிக்கா ஒரு சிஜில் வந்து கொடுக்க போறேன். அந்த சிஜில் நீங்க நிச்சயமா யூஸ் பண்ணுங்க, நல்ல ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஃபிளவர் மெடிசன், அதாவது மலர் மருந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இது எல்லாமே வந்துட்டு நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரில எப்பவுமே வந்து ஒரு விஷயத்தை டேக்கிள் பண்ணணும் அப்படின்னு நான் எப்பவுமே அடிக்கடி என்னோட கிளைண்ட்ஸ்க்கு எல்லாம் சொல்றது உண்டு. அதுல ஒரு சின்ன பார்ட் தான் நீங்க இந்த வீடியோ வழியா பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க பர்பிள் கலர் கேண்டில் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ், உங்களுக்கு நிறைய இன்ட்யூஷன் பவர் ஆல்ரெடி யூனிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. எதுல வந்து ரொம்ப இன்ட்யூஷன் பவர் அதிகமா இருக்கு அப்படின்னா, உங்க ஆழ் மனசு உங்களுக்கு ரிப்பீட்டடா சொல்ற ஒரு விஷயம், ஒரு லிஸ்ட் ஆஃப் டாபிக்ஸ் இருக்கு. நீங்க எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, அந்த சப்ஜெக்ட்ல ஏதோ ஒரு குறிப்பா ஒரு சப்ஜெக்ட்ல வந்துட்டு நீங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணல, அந்த டாபிக் உங்களுக்கு தெரியல அப்படின்னு உங்களுக்கு ஆழ் மனசுல சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க தான் அதை லிசன் பண்ணாம ஃபோக்கஸ் பண்ணாம இருக்கீங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டியது எந்தெந்த டாபிக்ஸ் நீங்க இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் ஒரு லிஸ்ட் எடுங்க. எதுல உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, ரொம்ப ஆல்ரெடி நிறைய படிச்சிட்டீங்க, உங்களுக்கு கான்பிடென்ட்டா இருக்கீங்களோ அதை விட்டுட்டு மீதி சப்ஜெக்ட்லாம் நீங்க வந்து நிச்சயமா ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்கள நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க தான் நிறைய பேர் வந்து பர்பிள் கலர் கேண்டில்ஸ் சூஸ் பண்ணிருக்கீங்க. எக்ஸாம்ஸ் நிறைய ஆல்ரெடி கொடுத்துருக்கீங்க, ரிசல்ட் தான் உங்களுக்கு ஃபேவரபிளா வராம இருந்திருக்கு. யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் வந்து don't stop, விடாமுயற்சியே விஸ்வரூப வெற்றி. பர்பிள் கலர் கேண்டில் சூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து இன்ட்யூஷன். பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் உங்க பசங்க எதுல வந்துட்டு படிச்சா நல்லா இருக்கும், எந்த ஃபீல்டுக்காக அவங்க ட்ரை பண்ணா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அவங்க கிட்ட பேசுங்க, அவங்களுக்கான சொல்யூஷனை உங்களால நிச்சயமா கொடுக்க முடியும். நீங்க பிரவுன் கலர் கேண்டில் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ், யாரெல்லாம் பிரவுன் கலர் கேண்டில் சூஸ் பண்ணீங்களோ அவங்க எல்லாரும் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல, அல்லது இனி ஒரு ரெசல்யூஷன் நிச்சயமா எடுக்கணும். ரெசல்யூஷன் நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்டிங்ல எடுத்திருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த ரெசல்யூஷன் நீங்க ஃபாலோ பண்ணல. எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா, மொபைல் டிவைஸ்ல நான் இனி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், எக்ஸாம்ல ஃபோக்கஸ்டா இருப்பேன் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்னா அதை நீங்க நிச்சயமா ஃபாலோ பண்ணல. இனி வந்து அந்த ரெசல்யூஷனை நீங்க எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க. நீங்க அந்த ரெசல்யூஷனை எடுக்கும் போது நிச்சயமா வந்துட்டு உங்களோட ஃபோக்கஸ் வந்து எக்ஸாம்ல அதிகமாகும். இந்த பிரவுன் கலர் கேண்டில் யாரெல்லாம் சூஸ் பண்ணிருக்காங்களோ மோஸ்ட் ஆஃப் the people வந்து அவங்களோட குழந்தைகளுக்காக, அவங்க கிட்ஸுக்காக நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க. டென்த் அல்லது டுவெல்த் எக்ஸாம் எழுதுற கிட்ஸா இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இப்ப ரீசெண்ட் டேஸா எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகிற ஒரு விஷயம் சோசியல் மீடியானால mobile addiction, game etcetera. So இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும் அப்படின்னா ஒரு அழகான ஒரு சிஜில் அண்ட் ஃபிளவர் ரெமெடி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னொரு மெசேஜ் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுத்திருக்காங்க. கிட்ஸோட சாய்ஸ் ஒன்னா இருக்கு, பேரண்ட்ஸோட சாய்ஸ் வந்து வேற இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் டுவெல்த் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூனிவர்சிட்டி போக போறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸ் வந்து எக்ஸாம்பிளா ஒரு இன்ஜினியரிங் படிங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ இது ரெண்டு சாய்ஸ்ல எது வந்துட்டு நிச்சயமா வந்து ஒரு பாசிட்டிவ் வேல போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் சொல்றத கேளுங்க. இந்த கேண்டில் சூஸ் பண்ணவங்க எல்லாரும் பேரண்ட்ஸ் சொல்ற சாய்ஸஸ் தான் உங்களுக்கு நிச்சயமா ஒர்க் ஆகும். ஏன் அப்படின்னா அந்த கர்மா எனர்ஜி வந்து அவங்க கிட்ட இருந்து கேரி ஃபார்வர்ட் ஆகுறதுனால உங்களுக்கு அவங்க சொல்ற சாய்ஸ் ஆப்ஷன்ஸ் தான் வந்து உங்களோட லாங் டேர்ம் கோலுக்கு ஈஸியா இருக்கும். இந்த கேண்டில் சூஸ் பண்ணியிருக்க மோஸ்ட் ஆஃப் the kids அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ ஃபோக்கஸ் ரொம்பவே கம்மியா இருக்குன்னு தான் சொல்லணும். அவங்களோட லைஃப்ல ஒரு சேஞ்ச் வர்றதுக்காக எல்லா பேரண்ட்ஸும் காத்துருங்க. அவங்கள ரஷ் பண்ணி அவங்கள வந்துட்டு கம்பேரிசன் பண்றது வேண்டாம். ஏன்னா இந்த கேண்டில் சூஸ் பண்ண எல்லா பேரண்ட்ஸுமே வந்துட்டு மித்த கிட்ஸோட கம்பேர் பண்றீங்க. உங்களோட கிட்ட அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது நிச்சயமா வந்து அவங்களுக்கு இன்னும் ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் கொடுக்கும். அவங்க உங்களோட சொல் பேச்சை கேட்காம அவங்க வித்தியாசமான விஷயங்கள் தான் செய்வாங்க. நீங்க எல்லோ கலர் கேண்டில் சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ். இந்த கேண்டில் சூஸ் பண்ண யாராக இருந்தாலும், நீங்க வேற யாருக்காக சூஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் நம்பிக்கையே இல்லாம இருக்கீங்க. நீங்க நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஏன் அது மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது பிரபஞ்சத்தின் ஒரு கேள்வி. ட்ரஸ்ட் பண்ணணும். நீங்க ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க நம்பிக்கையோட இல்ல, நீங்க எழுத போற எக்ஸாம் மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கும்போது நீங்க செய்யற எல்லா காரியத்திலையும் நீங்களே அந்த தடையை உருவாக்கிட்டே இருக்கீங்க. மெடிடேஷன் நிச்சயமா செய்யணும். மெடிடேஷன் அப்படிங்கிறது ஒரு கிளாரிட்டியை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ட்ரஸ்ட் இல்லாம நம்பிக்கை இல்லாம இருக்கீங்க இல்லையா, உங்க மேல நீங்க நம்பிக்கை இல்லாம இருக்கீங்க. அதே மாதிரி உங்க கிட்ஸ் மேலயும் நீங்க நம்பிக்கை இல்லாம இருக்கீங்க. எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் என்ன பாஸ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு தெரியற மாதிரியான ஒரு மைண்ட்ல வந்து அந்த தாட் வந்து வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் திங்கிங் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகுதாங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க அவங்க வந்து பிளாக்கேஜ் நீங்க கிரியேட் பண்றீங்க. என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ரீசன் வந்து இதுதான். அந்த சின்னதா ஒரு டவுட் வருது இல்லையா, அந்த டவுட் ஒரு டிராப் மாதிரி ஒரு டவுட் இருந்தா போதும், உங்களோட எனர்ஜி கம்ப்ளீட்டா பிளாக் ஆயிடும். அந்த மாதிரி திங்க் பண்ணாம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மெடிடேஷன்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு அழகான ஒரு மியூசிக் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த மியூசிக்கை வந்து கேட்க வைங்க, நீங்களும் கேளுங்க. அந்த மெடிடேஷன் எனர்ஜி மியூசிக் வந்து நீங்க கேட்கும் போதே வந்து அந்த வைப்ரேஷன் வந்து மார்னிங் அதுவும் எஸ்பெஷலி நீங்க கேட்கும் போது உங்களுக்கு அந்த தாட்ஸ்ல வந்து டிஃபரன்ஸ் வரும். நான் ஆல்ரெடி வந்து ஹோப்பனோபோனோ ப்ரேயரும் கூட நான் வந்து என்னோட சேனல்ல வீடியோவா இருக்கு, அந்த வீடியோவையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிம்பிளா எப்படி வந்து குயிக்கா ஒரு மெடிடேஷன் செஞ்சு அந்த எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்க கிரியேட் பண்ணலாம். அதாவது நெகட்டிவ் தாட்ஸை எப்படி வந்து கில் பண்ணலாம், நெகட்டிவ் தாட்ஸை உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து எப்படி எரேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கும். எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ற யாராக இருந்தாலும் இந்த சிஜில நிச்சயமா யூஸ் பண்ணலாம். இந்த சிஜில் அதாவது இந்த குறியீடுகளை நீங்க அடிக்கடி பார்க்கும்போது உங்களுக்கு நீங்க படிக்கிற இடத்துல இதை வச்சுக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம், அல்லது டெஸ்க்டாப் லேப்டாப் எங்க வேணாலும் வந்துட்டு இதை ஸ்கிரீன் சேவரா வச்சுக்கலாம். இதை அடிக்கடி பார்க்கும்போது உங்களுக்கு ஃபோக்கஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சிஜில் வச்சுட்டா நல்லா மார்க் வாங்கிடுவானா மேம், நான் நிச்சயமா பாஸ் ஆயிடுவேனா, அடுத்து இந்த மாதிரிலாம் கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கு. சிஜில் யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்து இது ரிமூவ் பண்ணும். அதாவது ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கான எனர்ஜி வைப்ரேஷனை உங்களை சுத்தி இது கிரியேட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் மொபைல் அடிக்ஷனா இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ஸ்லோவா நீங்க வெளில வரதுக்கு இந்த சிஜில் வந்து யூஸ் ஆகும். சரி, இந்த சிஜில் வந்துட்டு நான் கைகள்ல வரைஞ்சுக்கலாமா? எஸ், நிச்சயமா வரைஞ்சுக்கலாம். லெஃப்ட் சைட் ஆஃப் the பாடியில நீங்க எங்க வேணா நீங்க இதை வரைஞ்சுக்கலாம். ஸ்பெசிபிக்கான ஒரு இடம் சொல்லுங்க மேம், அங்க நாங்க யூஸ் பண்றோம் அப்படின்னா ஓகே, இந்த இடத்துல நீங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல இந்த இடத்துல வந்து நீங்க வரையலாம். என்ன கலர் பென்ல எழுதலாம்? கிரீன் கலர் பென்ல எழுதுங்க. யூனிவர்சலா இந்த கலர் வந்து நான் எப்பவுமே சொல்வேன், கிரீன் கலர்ல யூஸ் பண்ணுங்க. எக்ஸாம் அன்னைக்கு எழுதாதீங்க. ஏன் அப்படின்னா நிச்சயமா எக்ஸாம் போர்ட்ஸ்ல இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. சோ அன்னைக்கு மட்டும் வரையாதீங்க. அதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன் டைம் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல டேபிள்ஸ்ல எங்கன்னா நீங்க உட்காந்துருக்கீங்களோ அந்த இடத்துல பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை தவிர நாங்க பர்சனலா ஒரு ரீடிங் பார்த்து, அதாவது டேரட் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்து எங்களுக்கான ஸ்பெசிபிக்கான சிஜில்ஸ், குறியீடுகள் மற்றும் ஃபிளவர் ரெமெடி, ஏஞ்சல் நம்பர் இதெல்லாம் எடுத்தா எங்களுக்கு ஃபோக்கஸ் அதிகமாகுமா? நிச்சயமா அதிகமாகும். இது ஜென்ரல் ரெமெடிஸ். இந்த வீடியோ யார் பார்த்துட்டு இருக்கீங்களோ நிச்சயமா இதை நீங்க ட்ரை பண்ணலாம். இது தவிர நீங்க ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்காக நீங்க தனியா ஒரு ரெமெடி தெரிஞ்சுக்கணும், உங்களோட பிளானட்ஸ் பிரகாரம், அதாவது உங்களோட ராசி, நட்சத்திரம் இப்ப எப்படி நடந்துட்டு இருக்கு, உங்களோட திசைகள், இதெல்லாம் பார்த்து நீங்க உங்களுக்காக நீங்க வந்துட்டு ப்ரெடிக்ஷன் பார்த்து ரெமெடிஸ் எடுத்துக்கணும், சிஜில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் அனுப்புங்க. எக்ஸாம் எழுத போற எல்லாருக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள். நான் உங்கள் Rekha, the tarot queen.